ஐயோ,
என்ன ஆளு?
இந்த இளஞ்சிங்க அன்னைக்கு அடிமோ. அன்னைக்கு அடிமோ. இந்த வீராப்பு என் மட்டுமோ.
யாரா? ஏன் ஓந்தாண்டா ஓந்தாண்டா?
என்ன?
இங்கன்னா விளையாடுற பசங்க ஓரமா போய் விளையாடுங்களாண்டா.
யார் விளையாடுற? நீ மட்டும் தான் அடிப்பியா? போடா அப்படி. போடா அப்படியே.
சரி.
போடா உள்ள, போடா உள்ள, போடா உள்ள, போடா உள்ள.
ஏய் ஏய் டேய், யாரவன் பிச்சை மாட்டி என் முன்னாடி என் மந்திரி நீ அடிக்கக்கூடாது.
ஏய் ஆ யா
என் மந்திரி அடிக்கிறதுக்கு நான் மட்டும் அடிப்பேன் மாமா?
ஏய் வீரா, உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி விடு, இல்லைன்னா சாவடிச்சு போட்டுருவான்.
ஏய், இல்லை என்றால் என்றா மக்களை பாப்போம்.
ஏய் போடுறா.
ஆ யார்?
ஆ அட பொட்ட பையன், நீ கிட்ட வர பையன். அட பொட்ட, அட பொட்ட, அட பொட்ட, அட பொட்ட, அட பொட்ட, அட பொட்ட பையன், நீ
அந்த பட்டா பையன் நீங்க கிட்டே வரலாம்.
ஐயோ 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 ஐயோ.
அட பொட்டா, அட பொட்டா.
ஆடா வாடா வாடா உந்தன் பல்ல பாப்பா கூறு.
ஐயோ ஐயோ மச்சான், வலி மச்சான். ஐய் ஐயோ
எம்மா அடி அடிச்சவங்க அம்மால ஏந்திரா.
வந்துடா, எனக்கு வலிக்குது. ஐய், நீ என்னை வெற்றி பெற்று விட்டாய்.
ஆ நான் எப்போ ஏ யாரா நான் எப்போ உன்னை வெட்டி போட்டேன்?
என்ன? ஏய் ஏய் ஏய், நான் சொல்றத நீ கேட்கணும். என்ன? ஏய்
ஏய் யாரா? என்னடா
ஏய், என் மகளை உனக்கே நான் திருமணம் செய்தாரு.
இப்ப யார் ஜெயித்தது?
நீ தான் ஜெயிச்ச, நீ தானே ஜெயிச்ச.
ஆ அம்மா பேச்சு எதுக்கு பேசுனா?
பேசல.
ஏன்டா ஏன்டா பேசுனா?
ஐயோ ஐயோ,
செவிடு போய் ஆரம்பம் மருமகனை அடிக்காத.
டேய் மருமகடா,
மருமகனடா தம்பி, மருமகனை அடிக்காத.
யார் மருமா?
மருமகன் அடிக்காதடா.
யார்?
ஏய் மாமனாரு நான் அடிக்கிறேனா?
ஏய், மருமகனை நீ அடிக்காத. என் மருமகன்
ஏ தேவடியா, நானும் அடிக்கிறேன். இவன் என்ன போட்டு அடி.
நீ என்ற மருமகனை என்ன கையில்
ஏய் மருமகனே, நீ நஷ்டல என் பொண்ணு நானே உனக்கு திருமணம் செய்து தரேன்.
டேய். ஆ ஆ ஓ, அப்ப தமிழ்ல சொன்னா கூட்டி குடுக்கிறன்றியா?
ஆமா. ஆஹா, நான் என் பொண்ணை உனக்கு கூட
ஆ
என்ன போல பலம் பெற்றவர் யார் இருக்கின்றாரோ?
சேர்த்து வைக்கிறேன்.
எப்படி?
ஆ ஆமா.
ஏனென்றால் உன்னிடம் சரி பலம் பெற்று சரியாக சமராடி
ஆஹா. ஆமா.
ஆ
உன்னுடைய உன்னுடன் வெற்றி பெற்று விட்டேன்.
ஆமா.
உன்னை விட பலத்தில் சிறந்தவன்,
ஆமா,
ஆ
திறமையில் சிறந்தவன், வலுவில் சிறந்தவன். ஆகையால் உன்னுடைய பெண்ணாகப்பட்ட பிருந்தாவதியை
ஆஹா.
ஆ
திருமணம் செய்து
ஏனென்றால் என்னை வெல்வதற்கோ கொள்வதற்கோ யாராலும் முடியாது.
முடியாது.
ஏனென்றால் நீ என்னையே சரிபாகமாக சண்டையிட்டு ஜெயித்திருக்கிறாய். அதனால என் மகள் பிருந்தாவதியை திருமணம் செய்து தரு.
மகன் திருமதி
ஆ பிருந்தாவதி. ஆ
பிருந்தாவதியா திருமணம்.
வாடியா வாடியா. ஏ போ வாடியா.
வாடியா?
இன்னும் வரா?
டேய், உன் பொண்ணு எங்க இருக்கா காட்டு முடியா?
ஆய் 48 நாள் பூஜை செய்து கொண்டிருக்கிறார் நமோ நாராயணமூர்த்தி. நமோ நாராயணமூர்த்தியை கௌரி 48 நாள் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்.
நமோ நாராயணமூர்த்தி கோரி
ஒரு மண்டலம்.
செய்யட்டும்.
அதனால உன்னை அழைத்து கொண்டு போறேவா.
சாதாம் தயக்க சதாம் தயக்க.
கைதா செய்தக்க. அது என் பொண்டாட்டி.
ஆமனாரா, பொண்ணு சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகலன்னு சொன்னா என்ன அங்க உட்காந்துக்கிற பெண்ணுக்கு அம்மா அம்மா பேசிக்குது.
ஓ ஆமா.
ஓ, அது உனக்கு வந்து மாமியாரு.
ஓ மாமியாரா?
ஏய் ஏய், அது என்னோட மனைவி.
மாமியாரு.
ஓஹோ,
ஆஹா, பிருந்தாவதி காட்டுறவா பாபா. அந்த இலக்க
தோக்குறா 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 தோக்குறா.
இதோ, இதோ.
எப்பா, யார் அந்த ஆளு?
ஏய் பிருந்தாவதி, உனக்கு ஏத்த ஆடவன் அவன் என்னையே வெற்றி பெற்றிருக்கிறான்.
எப்படிப்பா? ஓஹோ,
என்னை விட பலசாலி யார் என்று கேட்டால் எனக்கு அப்புறம் அவன் தான்.
ஆ ஓஹோ, உன்னை போல் பலசாலி ஒரு ஆடவரை பார்த்து இட்டுமார் என்ன இவரா?
அதனால உனக்கு நான் திருமணம். ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஊன்னு சொன்ன போய் ஏறி பாசல் இருக்கிறாங்க மாமா. இப்ப
என்னத்த?
அம்மா, அப்பா போல் பலசாலி வெற்றி பெற்று ஒரு ஆடவர் இட்டு வந்திருக்கிறார்.
ஆமாம். ம் ம் சரி, அப்படியே ஆகட்டும்.
திருமணம் நடக்கட்டும்.
தாலி எங்க?
தாலி வாங்கலாமா?
ஓ, தாலி வாங்கலாம்.
தாலி வாங்குறதா?
யார் தாலியா கட்டல, அதுக்கு எங்க வாங்க போறோம்?
தாலி போய் கல்லில் போய் வாங்கி வரத்தா என்னய்யா?
அப்படி அப்படி விளக்கம்.
ஆ, பங்காளி பூரா மாவு கடைங்க. பங்காளி பூரா மாவுக்காரி என்றால் என்ன கம்மியாக கேட்டுங்க?
சரி, அரிசி குச்சி ஆளை குச்சி எடுத்துன்னு வா.
எதுக்குடா?
எக்கிறதுக்கு. சுகல மந்திரமா, நயந்திர வரணுமா, குசுப வரணுமா, மும்தாஜ வரணுமா, அவ சினேக வரணுமா?
மணியண்ணா தன்னுடைய மரணமா எங்க வா பூசி எங்கடா வரா?
எங்க வரல.
முதல்ல போயா.
ஐயா தாண்டானே தலைமுழுகி கோலமிட்டு 300 பிராமணர்கள், 300 பிராமணர்கள்
ஓ, கல்யாண காசு 100 ரூபாய் கொடு.
இந்த திருமணமும் இந்த 400 நாத்தி வச்சார் இந்த திருமணமும் அங்க நடத்தி வச்சார் அங்க திருமணமும்.
இங்கே கொடுத்து
போற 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 போக போற. கல்யாணத்தை போன ஆயிரம் போன வயசு சாவு போன அடிக்கிற போது.
இங்க கொடுப்பா, இங்க கொடு. இவரு கையில, இவரு கையில கொடு. அவன் கையில கொடுத்தா கபடி போயிடும்.
மாமனாரா வா இங்கே.
ஓ தேவரே.
இப்ப உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டிட்டேன்.
ஆமா
ஆனா நான் முன்ன பின்ன கல்யாணம் பண்ணது கிடையாது.
ஆமா, ஆ நீயா அவனை கூட்டி கேளு.
தாலி கட்டிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்?
தாலி கட்டியா?
தாலி கட்டிட்டேன்.
தாலி கட்டி என்கிட்ட விட்டு நீ மனு உட்காந்து வச்சு படுத்துங்க.
சரி.
அப்பா அம்மா, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
முதல்ல போய் ஆமா
ஆமா
ஏன்னா பிறந்த இடத்தை விட்டு
ஆஹா
ஆமா
புகுந்த இடத்துக்கு சென்று அங்க பெருமை தேடி தருவதா ஒரு பெண்ணோட வழக்கம்.
ஆமா
ஆமா.
வணக்கம்.
நான் போய் வாரேன் தந்த தாயே, போய் வாரேன் நானா போய் வாரேன் தந்த தாயே, பொன்னாடிக்கு அப்பா நானா சென்று வாரே தந்த தாயே, எனக்கு தீவானி
அப்பா அம்மா, அதுவோ எங்களோட நாட்டுக்கு சென்று
கண்ணி
ஆமா,
எங்க இல்லற வாழ்க்கை தொடங்குகின்றோம்.
தொடங்க வேண்டும்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
அப்படி ஆகட்டும்.
போயிட்டு வாங்க.
போய் வரட்டா?
போயிட்டு வா.
டேய் மாமனாரா, சரி போறேன் போறேன்.
ஓ, போடா போடா.
என்ன பிருந்தாவதி?
ஓ இப்ப போங்க, எங்க போகணும்னா முதல்ல இரவு.
ஆ ஆ ஆ என்ன திருமணம் செய்து விட்டோம், ஓடியா போலாம்.
அண்ணவா போகலாமா? நம்மளோட நாட்டுக்கு கிளம்புங்க.
அது வாரும் கண்ணே வாரும் போகலாம். நாம் இருவருமா, வாரும் கண்ணே வாரும் போகலாம். வாரும் கண்ணே இருவரும் நாம் வையகத்தில் போய் வருவோம். ஆனால் பிருந்தாவதி, இதை பார்த்தாயா? நம்முடைய நாடு ஜலந்திராபுரி பட்டணம் வந்துவிட்டோம்,
ஜலேந்திராபுரி பட்டணம் உன்னோட நாடு.
வந்துவிட்டோம்.
இந்த நாட்டோட அரண்மனைக்கு வந்து விட்டோம்.
ஆஹா
அதுவோ அரண்மனைக்கு சென்று ஜலம் கொண்டு வருகிறேன்.
ஆ ஆஹா, சீக்கிரம்.
ஐயா
எது எது?
இந்தாங்க, ஜலத்தை அறந்து விட்டு கால அலம்பி உள்ளவாங்க.
ஆஹா, ம். பிருந்தாவதி,
அறந்து விட்டீங்களா?
பிருந்தாவதி, இதோ நம்முடைய நாட்டிற்கு வந்து விட்டோம்.
ஏங்க? ஆ ஆ
ஆனா இந்த சம்பிரதாயம் அவர் அதெல்லாம் ஒரு புறமா இருக்கட்டும்.
ஆ பேர் என்னம்மா? அந்த காசு
நான் பார்த்தேன், தனியாக தான் பார்க்கல.
காசு கொடுத்ததா? உங்க வீட்டுக்கார பேர் என்னம்மா?
அட என் பேர் தான் வாழ்ந்துட்டு போட்டான்.
சுவாமி.
அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஆ ஆ இதோ என்னாட்டுக்கு பண்ண கூடிய வடமதுரை கிராமத்தில் வாழ்ந்து வர முடியல அருமை மத்துரை சுந்தரமுத்து சொல்ல முடியல அருமை மத்துனர் அவர்கள் இதோ வீரமணி சேர்ந்த முருகனுக்காக கொடுக்குற ரூபாய் 51. ஆனால் குடும்பத்திலே அந்த பகவான் இருந்து நோயற்ற வாழும் குறையில்லாத செல்வமும் நீண்ட ஆயுள் பெற்று வாழும் சுபேஜி.
இறந்து சுபே ஜெயம்.
என்னங்க, கொஞ்சம் நாராயண மந்திரத்தை பூஜை செய்வது வழக்கம்.
ஆஹா ஆ ஆஹா ஆ
நான் பூஜை முடித்து வர கொஞ்சம் ஒரு உருவம் இருங்க.
அன்றா.
டேய் வாடா. இத பார்த்தாயா? அந்த நாராயணனை எனக்கோ ஜென்ம எதிரி, பரம எதிரி.
ஆமா,
ஆனால் அவனை கோரி பூஜை செய்யலாம் பாரலே.
இப்ப நம்ம கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறோம்?
ஆஹா,
நம்ம வந்ததுன்னு தெரியாம நாராயண பூஜை செஞ்சு வரணும்னு சொல்றாள்.
ஆ,
அவளை சும்மா விடலாமா?
அவளை விடலாமா? அவளை விடலாமா?
நம்ம என்ன மயிறு போடுறதுக்கா தாலி கட்டணும்?
தாய் என்ன மாதிரி
எதுக்காக கட்டணும்? நாயா
அவளை சும்மா விடக்கூடாது.
சும்மா விடாதா?
அது என்னடி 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 பேசுறாய்?
என்னங்க? ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மாடி அம்மாடி ஐயோ அம்மா அம்மா அம்மா.
டேய் பைத்தியக்காரத்தி.
எதுக்கு அடிக்கிறீங்க?
டேய், அந்த நாராயணன் என்னுடைய ஜென்ம எதிரி.
ஏங்க அடிக்கிறீங்க?
ஆனால் இந்த இன்றைய தினத்தில் அந்த நாராயணனை விடக்கூடாது நான் சென்றால் அவனை கோரி பூஜை செய்ய செய்யலாமா? டேய், அப்ப நான் கல்யாணம் பண்ணி இப்பதான் இன்னைக்குதான் கல்யாணம் பண்ண. நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அந்த நாராயண வச்சிருந்தியா?
என்னங்க சொல்றது கேளுங்க. நாராயணனை பூஜை செய்தால் நம்மளுக்கு நன்மை வரும். அந்த பகவானை ஸ்தோத்திரம் செய்தால் நம்மளுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் அவர் நம்மளுக்கு நன்மை செய்வார்.
ஆஹா,
அப்பேற்பட்ட நாராயணத்தை இழிவா பேசாதீங்க, சொல்றது கேளுங்க.
ஆ ஆஹா, பைத்தியக்காரத்தி.
இப்பதான் தெரியுது, நம்ம தாலி கட்டாத முடிஞ்சா நாராயணன் வச்சிருக்கிறான்.
ஆ,
எவன் வச்சிருக்கிறான்? எவன் சும்மா விடலாமா?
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 அதை கூட்டி வச்சுனா எத்தனை குடும்பத்துக்கு எடுத்துட்டு வரீங்கோ? தாலி கட்டாத முன்ன நாராயண வச்சுன்னுக்கிறான்.
நாராயணன் வச்சிருக்கிறான்.
டேய், அது நாராயண என்று நாடியே இருந்தாலும், நாராயண என்று நாடியே இருந்தாலும், கண்ணன் வருவானோ உன்னை கட்டி எல்லாம் வானோ, அது கண்ணன் வருவானோ
என்னை அடிக்காதே என் மன்னால
டேய்,
விடலாமா?
அடிக்காதே அடிக்காதே அடிபட்ட
இருக்கு
அடிக்காதே அடிக்காதே கடிபட்ட தேகம் இல்லை.
நான் சொல்றது கேளுங்க.
ஆஹா.
இதுவரைக்கும் சின்ன வயதுல இருந்து ஆராட்டி சீராட்டி என்னை அருமையா என்னை வளர்த்தாங்க தாய் தந்தை.
ஆ ஆ ஆஹா.
இது வரைக்கும் தொட்டு என்னை ஒரு அடி அடித்தது கிடையாது, ஒரு சொல்லு சொன்னது கிடையாது.
ஆ ஆ
என்னை அடிக்காதீங்க, உடம்பெல்லாம் புண்ணான்னு போகுதுங்க.
டேய்.
நாங்க கல்யாணம் பண்ணி வந்து எம்மா நேரம் வெளியே நின்னுக்கிறோம்.
ஆ ஆஹா.
உள்ளார போய் தண்ணி மண்ணு வரத்துக்கு எம்மா நேரம், எம்மா நேரங்க, எம்மா நேரம்.
எம்மா நேரம், எம்மா நேரம், யா மந்தி யாரங்க?
கேள்றா கம்மியாச்சா கேள்றா.
நான் சொல்றது கேளுங்க, அடிக்காதீங்க.
டேய்.
ஒரே
அடி ஐயோ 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 ரெண்டாங்க. ஐயோ ஐயோ ஐயோ. ஒன்னா கண்ணனை கணவனா நட, இல்லை என்றால் அந்த கணவனை கடவுளா நடக்க வேண்டும்.
என்ன அவர் என்ன ஆம்பளை மாதிரி இல்லை, பொட்டை பையன் அவரு.
யார் பண்ண?
நான் சொல்றது கேளுங்க. பூஜை முடிட்டுங்க. பூஜை முடிந்த உடனே நம்ம இல்லற வாழ்க்கையை தொடங்கலாங்க.
டேய், பூஜை செய்யக்கூடாது.
சொல்றது கேளுங்க, வேணாங்க.
அந்த கண்ணனை கோரி பூஜை செய்யக்கூடாது. இந்த கணவன் முக்கியமா இல்ல கண்ணன் முக்கியமா?
எனக்கு அந்த கடவுளும் வேண்டும், இந்த கணவரும் வேண்டுங்க.
ஆஹா. கண்ணன் வேண்டும்,
இந்த கடவுளும் வேண்டும்.
அப்ப நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம்? நாங்க என்னத்துக்கு கடவுளை வேணும் கொடுத்தோம்? நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம்?
நாங்கன்னா இவர் என்னத்துக்கு?
எதுக்கு?
நாங்க எதுக்கு இருக்கிறோம்?
நாங்கனா எதுக்கு?
நீ எதுக்குங்கிற?
இல்ல அவரு எனக்கு ஆம்படியானா, நீ எனக்கு ஆம்படியானா? நாங்க நாங்கன்னா நீ எனக்கு ஆம்படியா, நீ எனக்கு ஆம்படியா? இன்னும் வாரம் பெருக்கிறீங்களா என்ன ரெண்டு பேரும்?
அது எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் கேட்குமோ? எத்தனை சொன்னாலும் சித்தத்தில் கேட்குமோ? அது சந்தான பாவியை விடுவேனோ? ஏய்,
ஏங்க
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நான்
அடிங்க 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 அடிங்க. அவனை காலையில செலவு காசு கேட்டா கொடுக்க மாட்டேன்றா.
என்று.
அந்த வேறு மஞ்சள் வாகனம் விட்டு கடாய் கூட திட்டு விட்டே ஓடாறாங்க ஒரு வண்டிக்காரனை ஏற்றுங்க.
ஏய், இவ்வளவு நேரமாக இவ்வளவு நாட்களாக உனக்கு திருமணமாக கிடையாது. இன்று என்னுடன் திருமணமாகிவிட்டது. அதனால் உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நான். என்ன தவறான வேற யாரும் நினைக்க கூடாது.
இல்லைங்க, அந்த பூஜை முடிட்டுங்க. பூஜையில செய்கிற இடத்த போயிட்டு பஞ்சனை போடுன்றீங்களே, நியாயமாங்க? வேணாங்க.
டேய்.
அந்த பகவானை என்னைக்கும் இழிவாக பேசாதீங்க.
ஆஹா.
ஏன்னா என் கணவர் நல்லபடியா எனக்கு அமைய வேண்டும் அப்படின்னா நான் பகவானை தோத்திரம் செய்தேன்.
ஆ ஆ
பகவான் இப்ப எனக்கு கண்ணுக்கேற்ற ஆடவர் எனக்கு கொடுத்து விட்டார்.
ஆஹா.
அதை போல அந்த பகவானை தோத்திரம் செய்தார், அவரை வணங்கினார், நம்மளுக்கு புத்திரபாகம் நல்லா இருக்குங்க.
ஆ. டேய், ஒரு சின்ன ஆடவனை பகவான் கொடுக்க கிடையாது.
சொல்றது கேளுங்க, வேணாங்க.
கடவுளை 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 எங்க இருக்கிறான்?
உங்க அப்பனை அடிச்சு நான் தாலி கட்டினா எங்க இருக்கு?
நம்ம பார்த்தாதான் கடவுளை, நம்ம பார்த்து வச்சாதான் கடவுளை.
ஆஹா, ஆமா, எங்க இருக்கிறானா?
கடவுள் எங்க இருக்கிறான்?
கடவுளே சாராயம் வச்சு குடிச்சு வந்துருவாங்க. என்னங்க
யார் முக்கியம்?
ஏங்க அந்த கடவுள் வேணும், இந்த கணவர் வேணுங்க.
கடவுள் வேண்டும், கணவர் வேண்டுமா?
அந்த கணவர் வேண்டும். ஆமா,
அடச்சே பைத்திய காட்சி.
மேற்பட்ட மேசல கழுவி
வாடாங்க. என்ன என்ன எம்ஆர் ராதா சிரிப்பின்னா? டேய், என் மனதாகப்பட்ட பிருந்தாவதி அந்த கண்ணன் இருப்பதால் தான் அவளை பூஜை செய்யறான். அவன் உயிரோடு இருந்தால் தானா கடவுள் என்று இருக்கிறான்.
கடவுள் கடவுள் சொல்றாளே, அந்த கடவுளை நம்ம விட்டு வைக்கலாமா?
அவன் உயிரோடு இருந்தால் தானே பூஜை செய்வான். ஆனால் நேராக வைகுந்தம் புறப்பட்டு அந்த வைகுந்த வாசனை மடிக்கிறேன்.
ஆமா,
போலாமா?
கிளம்பு.
ஓடா.
இப்படியாக இறந்தர துறவாகப்பட்டது வைகுந்த நாடு செல்லவும். அதே நேரத்தில் வைகுந்த ஆண்டவர் கூடிய மாலாய் கண்ணந்தார்.